ராதேக்ருஷ்ணா. இப்போ நான் வந்து சந்திரஷிலாலிருந்து துங்கநாத் இறங்கிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் துங்கநாத் கோவில். ட்ரெக்கிங்கில் எல்லாரும் நினச்சிப்பா ஏறுறது கஷ்டம், இறங்கிறது ஈஸின்னு. ஆக்சுவலி பார்த்தோம்னா ஏறுறது இறங்கிறது ரெண்டுமே சேம் டைம் தான் இருக்கும். குறையெல்லாம் குறையாது. ஏறும் பொழுது மூச்சு வாங்கும், இறங்கும்போது பெருசாக மூச்சு வாங்காது. பட் ஆனால் காலில் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் தெரியும் இறங்குறோம் இல்லையா, ஃபுல் வெயிட் பாடியில் இறங்குறதுனால. ஸோ धीरे धीरे आराम से जाएगा तो जा सकता है. So be slow and enjoy your trekking. So அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் ஏறி இறங்க முடியும். So it's very easy. Just enjoy every step of your life, every step of trekking. No need to worry about anything else. யார் கூடயும் போட்டி கிடையாது. நம்ம பாட்டுக்கு நம்ம கெப்பாசிட்டியில் ஏறணும் இறங்கணும். வாழ்க்கையே அப்படி தானே. தனியாக தானே வந்தோம், ரைட்? அம்மாவோட கர்ப்பத்தில் தனியாக தானே இருந்தோம். Okay, acceptance. ஸ்கூலில் ஜெயிக்கிறது நீங்கள் தான், ஜெயித்ததும் நீங்கள் தான், காலேஜ் போனதும் நீங்கள் தான், வேலைக்கு போய் அங்கே யார் இருக்கா உங்களோட? So your own job, your own method of doing it. The company is depending on you or relying on you, right? So இண்டிவிஜுவலாக, இண்டிபெண்ட்டாக, ரிலாக்ஸாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இறங்கிட்டு இருக்கிறது அது மாதிரி தானே லைஃப்பில் சில சமயத்தில் இறங்கவும் வேணும். சூரிய உதயம் ஆச்சுன்னா அஸ்தமனமும் ஆகணும்ல, அஸ்தமனம் ஆச்சுன்னா திரும்ப உதயமும் ஆகணும். So trekking is not about reaching the peak, it's all about returning to the base from where you have started the trekking. சரியா? மலை ஏறி வாங்கோ. மலை ஏற ஏற லைஃபுடைய நிறைய reality you will understand as it is. Okay, அதெல்லாம் ஹிமாலயன் காக்கா அங்கே சுற்றுறது பாருங்க. அதெல்லாம் ஹிமாலயன் காக்கா. ராதே கிருஷ்ணா. அங்கே தான் கோவில் இருக்குது. ராதே கிருஷ்ணா.